பச்சை மலையடிவாரம் எங்கள் பாவங்கள் தீர்த்திடும் திருத்தலமாம். பச்சை மலையடிவாரம் எங்கள் பாவங்கள் தீர்த்திடும் திருத்தலமாம். இச்சையுடனே நாங்கள் அழைத்திட பச்சை பிள்ளையாய் வருவாய் நீயே. பச்சை மலையடிவாரம் எங்கள் பாவங்கள் தீர்த்திடும் திருத்தலமாம். பாவங்கள் தீர்த்திடும் திருத்தலமாம். சேற்று வயலில் வளர்ந்திடும் தாயே பொன்னேறு பூட்டி எங்கள் மனம் உழுதாய். சேற்று வயலில் வளர்ந்திடும் தாயே பொன்னேறு பூட்டி எங்கள் மனம் உழுதாய். நஞ்சும் அகன்றதே நன்செய்யானதே நல்ல பயிர்களும் தழைத்தே வளர்ந்ததே. பச்சை மலையடி வாரம் எங்கள் பாவங்கள் தீர்த்திடும் திருத்தலமாம். தங்கு தடையின்றி வரம் தர வேண்டும் மங்காத புகழையும் அருள்வாயம்மா. தங்கு தடையின்றி வரம் தர வேண்டும் மங்காத புகழையும் அருள்வாயம்மா. சிங்கத்தின் மீதேறி சித்திரமினியும் வந்தால் தங்கிடுமா எங்கள் வினைகள் எல்லாம். பச்சை மலையடி வாரம் எங்கள் பாவங்கள் தீர்த்திடும் திருத்தலமாம். பச்சை மலையடி வாரம் எங்கள் பாவங்கள் தீர்த்திடும் திருத்தலமாம். எங்கள் பாவங்கள் தீர்த்திடும் திருத்தலமாம்.